Rahul Gandhi வகுத்த யூகம் இங்கே பல பேருக்கு வைத்தறிச்சல் உருவாயிருக்கு. Rahul Gandhi அவர்கள் வயநாட்டில் ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த உத்தரவு காரணமாக எந்த கொடியும் வயநாடு பிரச்சாரத்தில் பயன்படுத்தப்படுறதில்லை. கூட்டணி கட்சியோட கொடி உட்பட காங்கிரஸ் கட்சியோட கொடி உட்பட எந்த கொடியும் வயநாட்டில் பயன்படுத்துறதில்லை. இந்த உத்தரவு பின்னாடி இருக்கக்கூடிய வைத்தறிச்சலை இந்த வீடியோவில் பதிவு செய்ய போகிறோம். இந்த உத்தரவு போட்ட பிறகு யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் Rahul Gandhi அவர்களோட அந்த செயல்பாடு இருந்ததுனால பெரிய லெவலில் எல்லாருமே அவதூறுகளையும் பயந்துட்டான் அவன் அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சாரத்தையும் முன்னெடுக்கிறாங்க. இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பேசலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ள போகலாம். முதல் விஷயம் மக்களை, இந்த ஒரு விஷயத்தை முதல்ல யாருமே எதிர்பார்க்கல. போன விஷயத்தில் இந்த விஷயத்தை செய்யாதனால நிறைய கோட்டை விட்டாங்க. போன வாட்டி Rahul Gandhi அவர்கள் அமேதி அப்படிங்கிற தொகுதியில் தோத்து போயிட்டாங்க. அந்த அமேதி அப்படிங்கிற தொகுதியில் தோத்து போனதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இந்த கொடி அப்படிங்கிறது மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிற கடந்த கால வரலாறு Rahul Gandhi அவர்கள் மறக்கலை. அதனால தான் இந்த வாட்டி உஷாராக இந்த முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம முதல் பாயிண்டாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, என்னங்க போன வாட்டி தோத்ததுக்கும் இந்த வாட்டி முடிவு எடுக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு என்ன அப்படிங்கிற அந்த ரெண்டாவது பாயிண்ட்டுக்குள்ளே போகலாம். போன வாட்டி பார்த்தீங்கன்னா Rahul Gandhi அவர்கள் இந்திய முஸ்லீம் லீக்கோட கூட்டணி வச்சிருந்தாங்க. காங்கிரஸ் கட்சி பல இடத்துல கூட்டணி வச்சிருந்தாலும் இந்திய முஸ்லீம் கட்சியோட அந்த இந்திய முஸ்லீம் லீக்கோடையும் கூட்டணி வச்சிருந்தாங்க. இந்திய முஸ்லீம் லீக்கோட கூட்டணி வச்ச Rahul Gandhi அவர்கள் தன்னோட பிரச்சாரத்தில் கேரளா பார்த்தீங்கன்னா கேரளா பார்த்தீங்கன்னா இந்திய முஸ்லீம் லீக் அப்படிங்கிற கட்சி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. காங்கிரஸ் இருந்தாலும் அந்த கம்யூனிஸ்ட் அப்படிங்கிற கட்சியும் இந்திய முஸ்லீம் லீக்கும் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. கேரளா அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சிறுபான்மை அப்படிங்கிற பகுதி இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு உயர்ந்த அங்கீகாரம், அதாவது அவங்களோட மக்கள் தொகை மூலமாக அந்த எலெக்ஷனில் தாக்கத்தை ஏற்படுத்துகிற அளவு அவங்கள்ட்ட மக்கள் தொகை இருக்குது. ஸோ அந்த கேரளாவில் Rahul Gandhi அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிரச்சாரத்துக்கு வரும்போது அல்லது வேட்புமனு தாக்கல் பண்ணும் போதெல்லாம் முஸ்லீம் லீக் தங்களோட கூட்டணி கட்சியோட பிரதிநிதியாக இருக்கக்கூடிய Rahul Gandhi யை வரவேற்கிறதுக்கு அவங்க அவங்க கொடி எடுத்துகிட்டு வராங்க. காங்கிரஸ் கட்சி அவங்க கொடி எடுத்துகிட்டு வராங்க. இன்னும் சில கூட்டணி கட்சிகள் தன்னோட வேட்பாளர் களத்துக்கு வராரு, பிரச்சாரம் பண்ண போறார் அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால எல்லாருமே அவங்களோட கொடிகளை எடுத்துட்டு வந்து அந்த தலைவருக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. இந்த கொடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த இந்திய முஸ்லீம் லீக்கோட கொடி, இந்த கொடியும் பேரலாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட கொடி இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். இந்த ஒரே மாதிரி இருக்கிறத கொஞ்சம் நுட்பமாக பார்த்தா தான் இந்த ஒரு நிலா அப்படிங்கிற ஒரு குறியீடும் அந்த ஸ்டார் அப்படிங்கிற குறியீடும் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா தான் இது இந்திய முஸ்லீம் லீக்கோட கொடி, இது வந்து பாகிஸ்தானோட ஒரு கொடி அப்படிங்கிற அந்த வேறுபாடு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். டக்குன்னு பார்த்தோம்னா என்னடா பாகிஸ்தான் கொடியை தூக்கிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கும். கொஞ்சம் கூர்ந்து பார்த்தா மட்டும்தான் நமக்கு அந்த தெளிவான புரிதல் கிடைக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய முஸ்லீம் லீக்கோட அந்த Rahul Gandhi அவர்கள் பிரச்சாரம் பண்ணுறத நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் மூலமாக பிஜேபி காரங்க என்ன பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பாகிஸ்தானோட கூட்டணி வச்சிட்டாங்க, அவன் முஸ்லீமுக்கு ஆதரவாக இருக்காங்க, பாகிஸ்தானோட கூட்டணி வச்சிட்டாங்க, இவன் இந்தியாவில் வந்து தனி பாகிஸ்தானை உருவாகிட்டு இருக்காருங்க Rahul Gandhi அப்படின்னு சொல்லி உண்மைக்கு புறமான மட்டமான பிரச்சாரத்தை முன்னெடுத்து அமேதி தொகுதியில் Rahul Gandhi அவர்கள் தோக்கிறதுக்கு பத்து காரணம் இருக்குன்னு கூட வச்சுக்கலாமே ஒரு பேச்சுக்கு. ஆனால் இந்த காரணம் இருக்குது பார்த்தீங்களா, என்னதான் இருந்தாலும் ஒரு இந்திய இறையாண்மையை மக்கள் வெறுக்க மாட்டாங்க. இந்திய இறையாண்மையை தாக்குதலுக்குள்ளாகிற நபரை மக்கள் என்னைக்குமே புறந்தள்ளுவாங்க. என்னோட இடத்துல ஏன் நீ வேற நாட்டை உருவாக்குற அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் இருக்கு பார்த்தீங்களா. இது மக்கள் மத்தியில் ஒரு கேள்வியை எழுப்பின பிறகு Rahul Gandhi அவர்களுக்கு ஓட்டு போடுறதை தவிர்த்திருக்காங்க. அதனால தான் அமேதி தொகுதியில் Rahul Gandhi அவர்கள் தோல்வியை தழுவுனாங்க. இந்த வாட்டி உஷாரான காங்கிரஸ் கட்சி என்ன பண்றாங்கன்னா, பிரச்சாரத்துக்கு போவோம், எந்த கட்சி கொடியும் பயன்படுத்த வேணாம். நான் வந்து முஸ்லீம் லீக் நீ மட்டும் கொடி எடுத்துட்டு வராதான்னு நான் சொல்லலை, நம்ம கூட்டணியில் இருக்கிற எந்த கட்சியும் கொடி எடுத்துட்டு வர வேணாம், கொடி இல்லா பிரச்சாரத்தோட போவோம், தலைவர்களோட போட்டோ எடுத்துட்டு வரட்டும், சின்னத்தை எடுத்துட்டு வரட்டும், அதெல்லாம் எடுத்துட்டு வரட்டும், ஆனால் கொடியை பயன்படுத்த வேணாம் அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டாங்க. கொடியை பயன்படுத்திட்டா வட இந்தியாவில் எப்படி பிரச்சாரம் பண்றாங்கன்னா, பார்த்துக்குங்க பாகிஸ்தானோட ஒன்று சேர்ந்த குரூப்புங்க இவங்க, பாகிஸ்தான்காரங்க இவங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரத்தை முன்னெடுத்துறாங்க. அது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எலெக்ஷனில் வந்து எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது தேவையில்லை. உண்மையை மக்கள் நம்ப மாட்டாங்க, நரேட்டிவை மக்கள் எளிதாக நம்பிடுவாங்க. இவன் ஊழல் பண்ணிட்டான் அப்படிங்கிறது பண்ணிட்டானா பண்ணலையா அப்படிங்கிறது டிவைடபிள். ஊழல் பண்ணிட்டான் அந்த குற்றச்சாட்டு வச்சாவே இவன் பண்ணியிருப்பான்பா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு மக்கள் வந்துருவாங்க. ஸோ அரசியலில் பார்த்தீங்கன்னா உண்மையை தாண்டி நரேட்டிவ்க்கு தான் நிறைய மதிப்பு இருக்கு. ஸோ Rahul Gandhi அவர்கள் தன்னோட கூட்டணி கட்சியோட கொடியோட தன்னோட பிரச்சார வேலைகளை அங்கே கேரளாவில் பார்த்தாங்க. இங்கே நடந்தது அவ்வளோதான். அந்த கூட்டணி கட்சியோட கொடியை பாகிஸ்தான் கொடின்னு சொல்லி மாற்றி இந்தியாவில் தனி பாகிஸ்தானை Rahul Gandhi அவர்கள் உருவாக்குறாரு, இவருக்கு போய் ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்னெடுத்ததுனால அந்த எலெக்ஷன்ல Rahul Gandhi அவர்கள் தோக்குறதுக்கு இது மிக முக்கியமான காரணகர்த்தாவா இருந்துச்சு. அதனால தான் இந்த எலெக்ஷன்ல எந்த கட்சி கொடியும் பயன்படுத்த வேணாம், இந்த நரேட்டிவை நம்மளால போயிட்டு உடைக்க முடியல, இது தேவையில்லாததுல கவனம் செலுத்துற மாதிரி இருக்கு, அவங்க செட் பண்றதுக்கு நம்ம பதில் சொல்ற மாதிரி இருக்கு, இல்லைங்க இல்லைங்க இது முஸ்லீம் லீக் கொடிங்க, இந்திய முஸ்லீம் லீக்குங்க அப்படிங்கிற பதிலை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. நம்ம கேட்குற அந்த வேலை வாய்ப்பின்மை, நம்ம கேட்குற அந்த இந்த வெறுப்பு பிரச்சாரம், இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவங்க நம்மளை பதில் சொல்ல வச்சிடறாங்க அந்த கொடியை மட்டும் வச்சு. அதனால தான் அந்த கொடியை தவிர்க்கிறோம் அப்படிங்கிற அந்த அற்புதமான யூகத்தை வகுத்திருக்காங்க. அற்புதமான யூகத்தை வகுத்ததுனால இப்போ இவங்க கேள்வி கேட்கிற இடத்துக்கு நகர்ந்து போயிட்டதா இவங்க நம்புறாங்க, அவங்கள பதில் சொல்ல வைப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போறாங்க. இல்லைனா அந்த கொடிக்கு மட்டும் வச்சு Rahul Gandhi அவர்கள் தன்னோட பிரச்சாரம் முழுக்க பதில் சொல்லிக்கினே இருக்கணும். எதுக்கு இந்த வேண்டாத வேலை, கொடியை ஸ்டாப் பண்ணி. ஏன்னா இந்திய தேர்தல் ஆணையம் கொடிகளை அங்கீகரிக்கிறதே கிடையாது. கட்சியோட பேரு, கட்சியோட தலைவர் உட்பட அந்த பொதுச்செயலாளர் உட்பட அந்த மேல்மட்ட நிர்வாகிகளோட பேரு, அது மட்டும் இல்லாமல் கட்சியோட சின்னம், இதை மட்டும்தான் இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்குது. கொடி அப்படிங்கிறது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆவணம் கிடையாது. கொடி அப்படிங்கிறது அந்தந்த கட்சி விருப்பத்துக்கு ஏற்றபடி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்களே தவிர இந்திய தேர்தல் ஆணையத்தினால அங்கீகரிக்கப்பட்டது கிடையாது. ஸோ கொடியை ஸ்டாப் பண்ணிட்டு பிரச்சாரத்துக்கு போகலான்னு முடிவு எடுத்துட்டாங்க. இந்த வாட்டி காங்கிரஸ் கட்சி என்னதான் சொல்ல போனா முந்நூறுக்கு கீழே காங்கிரஸ் கட்சி எந்த எலெக்ஷன்லையும் இது வரைக்கும் இந்திய வரலாற்றில் நின்னே கிடையாது. இந்த வாட்டி தான் ஃபர்ஸ்ட் டைம் ஐநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் முந்நூறுக்கு கீழே காங்கிரஸ் கட்சி நிற்கிது. முந்நூறு கீழே நிற்கிறதன் மூலமாக கூட்டணி கட்சி எங்கெங்க ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்கங்கெல்லாம் அவங்களுக்கு அந்த சீட்டை கொடுத்துட்டு கூட்டணி கட்சி இல்லாத இடத்துல தாங்க போட்டிட்டு ஒற்றை நோக்கமாக பிஜேபியை வீழ்த்தணும் அப்படிங்கிற அந்த அஜெண்டால செயல்படுறாங்க. அந்த மாதிரி செயல்படக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு தேவையில்லாத தலைவலியாக அந்த தலைவலி இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் காங்கிரஸ் கட்சி இந்த விஷயத்தை தவிர்த்துட்டாங்க. ஸோ அந்த பயப்படுறாங்க அப்படிங்கிற பிரச்சாரத்தை உங்கள்கிட்ட முன் வச்சாங்கன்னா பயப்படல மக்களே, தேவையற்றதை புறந்தள்ளுறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நம்ம சொல்ல வரோம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறோம். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்த முழுமையான புரிதலை ஏற்படுத்திக்கலாம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.